ம் மஞ்சள் டிஷர்ட். ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் தினம்
நாங்கள்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்?
விட்ட
வழமை போல வந்து எங்களோட வீட்டுக்கு
நடுவடும் அதில் கதவுக்கு கிட்ட நிற்கிறோம்.
அப்போ இருந்துட்டு
நாங்கள் இப்போ பிகே பிளாக்கு கிட்ட நிற்கிறோம்.
ஆ பிகே ப்ளோக்கு கிட்ட நிற்கிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாலு நாளாக வந்து மச்சம் இல்லை, எனக்கு கோதம் கோயிலுக்காண்டி மச்சம் இல்லை.
ம் கோயிலுக்காண்டி.
அப்போ அதனால் வந்து கொஞ்ச நாளாக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். நாங்கள் எப்படா வந்து மச்சம் சாப்பிடுவோம் என்ன விரதம் வந்து முடிஞ்சோடனே நாங்கள் அதுக்கு பிறகு வந்து மச்சம் தான் சாப்பிட்றது வழமையாக.
ம்
அப்போ நாங்கள் மதியம் வந்து கொஞ்சம் வடிவாக வந்து சாப்பிட்டுனாங்க. அப்போ நைட் வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம் மட்டும் எங்களுக்கு பிடிச்ச, அதாவது எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு உண்டு என்ன, அது வந்து அண்ணியும் அம்மாவும் வந்து செய்து செய்த சமையல் உண்டு.
ம்
அப்போ அந்த சமையலை தான் வந்து மதியம் சாப்பிட்டு இப்போ நைட்டுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக செய்து வச்சுக்கிறோமே போதும். அப்போ என்ன செய்வோம்? அப்போ எப்படி போச்சு இதெல்லாம் கோயிலுவல்? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மறக்காம.
கோயிலுகள் எல்லாம் நல்லா போனது. அப்போ கவத்துக்கு நான் வந்து வாங்கி கொடுக்கலன்றபடியா
ம்
இங்கிருண்டு
நான் வந்து ஆயிரத்தி ரூபா தான். அப்போ என்ன செய்யறேன்ட்டு ஒரு பாக்ஸ்
என்ன ஆயிரம் ரூபாண்டே என்ன சின்ன காசோ?
சரி எங்களுக்கு பெரியவங்க
ஓ, அப்போ என்ன ஆயிரம் ரூபான்னு இழுத்த நீங்கள்?
அது கவத்துக்கு இந்த அங்கே பாக்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்துட்டாங்க.
இங்கே கோவத்துக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று வினுசு வந்து வேண்டி கொடுத்தேன்னு சொல்கிறான். போய் என்ன வினுசு அந்த கதை கதை என்னடா போய் என்ன
பார்த்தீங்களா, எல்லாம் போய் சொல்லுவாங்க.
நான் எந்த காசுல
உங்கள்கிட்ட ரெண்டு காசு
நீங்கள் என்ன வாங்கினீங்க கோயிலில்?
நான் வாங்கலை.
கோயிலில்
இப்போ நான் அப்படியேப்பா காசு பத்திரமா கொண்டு வந்து நான் ஐஸ்கிரீம் மட்டும் குடிக்கிறேன்.
ஏ ஐஸ்கிரீம் மட்டும் பண்ணி குடிச்சாங்க. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வள்ளிபுர கோயில் வந்து தீர்த்தம் தேர் எல்லாம் நடந்தது. என்னென்னு சொல்கிற ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதே சமயம் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட என்ன வழியாக ஒரு எங்களுக்கு நாங்கள் நடந்தே போ போய் போகிற மாதிரி இருந்துச்சு.
ம்
அப்போ உண்மையிலே என்னென்னு சொல்கிற தீர்த்தத்தில் கூட சரியான முறைக்கு சரியான முறைக்கு சனம் என்ன எத்தனை பேர் வேறு
இங்கிருந்து
ஒன்னி கொண்டு வரட்டேன்.
சரியான முறைக்கு பெரிய சனமான என்றாலுமே வந்து ரெண்டு பேருக்கிட்ட வந்து இறந்தவங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து கடற்கரையில் வந்து இறந்தது,
கடற்கரையில்
ஒரு ஐயாவுக்கு ஒரு ஒரு ஐயாவுக்கு ஓடத்துக்கு குத்தி போட்டாங்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் இறந்தது நம்ம கடலில் வந்து இறந்தது. மற்றவர் இருபத்தாறு இருபத்தஞ்சு வயசு பொடியன் கூட இறந்த என்று சரியான முறைக்கு அப்பைக்கு வந்து சரியான ஒரு கவலையான ஒரு ஒரு ஐயாவும் ஒரு அண்ணா செத்த விட்டாப்பா.
ஒரு ஐயா மேல செத்தவர். ஆ
அப்படி இருக்கேக்க ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கேக்க. இப்போ சரி ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து என்ன செய்வோம் மீன்ஸு
அதெல்லாம் மனசுல எல்லாம் தவிர்த்துட்டு விருந்தண்டு பெரிய மனசுவாங்க.
ம் நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்சது கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இங்கே வருமா வித்தியாசமாக வாழை இலையில போட்டு வச்சுக்கிறோம். மறக்காமல் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இது நான் சொல்றேன்
மீன்
மீன்
டக்குனு மீந்தின் இது வர
சம்பல் என்ன மீண்டும் சம்பல் வர இல்லையா, அது வந்து திருக்கையை தான் வர என்று சொல்கிறேன், திருக்க வர என்று.
அப்படியே சங்கதி
ரைட் ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிட்டு என்ன வினுசுக்கு பிடிச்சது.
வெள்ளம் அப்புட்டு
ம்
அட்டரச்சி
சிக்கன் கறி
அடுத்தது கோழி வந்து ஓடிட்டு போல இருக்கு. அம்மா தான் கேட்கணும்.
கோழி கூவிட்டு டக்குன்னு
நாங்கள் கணக்கு சாப்பிட்டு தானே இப்போ நாங்கள் நார்மலாக வந்து சும்மா சாப்பிட்டு காட்டுவோம் வழியாக ஸோ நார்மலாக செய்து வச்சுக்கிறோம்.
ஓ
ஓகே வீனஸ், நீங்களாம் உங்களோட கையால் வந்து பரிமாறணும் இன்றைக்கு நிறைய நாள் இப்போ.
அப்படின்னு சொல்றீங்களே.
ம் யார்ட்டு மஞ்சள் டிஷர்ட்? சரியா,
ம்.
நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோமே. நான் என்ன சொன்னேன், இந்த சம்பளக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்தேன் நான். காரணம் இந்த நிறைய நாளைக்கு பிறகு நாலஞ்சு நாள் ஓ காணுமா, நம்ம கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுவோமே.
ஏ அது சம்பள என்ன கிடக்கு காணுமே.
நான் என்ன அவள் அந்த பாட்டை போட்டுட்டு கொஞ்சம் ஆடுங்க ரெண்டு பேரும்.
ம் கொப்ரேட் விழுந்துடும்.
நான் கொப்பரேட் பெறாம செஞ்சு விடுறேன். நான் கவதம் பெண்டர் வச்சுக்கிறேன், பெண்டர்
ஓ வெண்டு
சாப்பிட்டு ஆடுவோம். என்ன சாப்பிடு, என்ன ரெண்டு பாட்டு ஒன்று ஆடுவோம் ரெண்டு பேருமே.
புளுத்தட்ல கரெக்டா
ஆட மாட்டேன்.
என்ன என்ன வேணும் என்ன சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஒன்று போடுவோம் என்ன இந்த இதுலையா?
அப்படி
ஓகே, என்ன சொல்லுங்க.
என்ன கேட்போமா?
ம் ம் இல்லை புளிஞ்சு விட்டுட்டு அதுக்காக தான் மீனா கட்டிக்கு கொண்டு வந்தேன்.
ஏற்கனவே ஏற்கனவே புளிக்குது அது.
சாப்பிட்டுட்டீங்களா முதல்ல?
டக்குன்னு பூரி.
கொஞ்சமா.
அம்மா அந்த பூரியை முடித்துட்டான்.
சரி ஓகே விடுவோம்.
பூரி
மினிசந்த கையால் வந்து பார்த்தீங்கன்னா ம்
காணுமே
மத்திய நம்ம வச்ச புட்டு
இல்லையடா அப்பா இரவு அவிச்ச புட்டுடா.
என்ன வயிறு அடே உங்க வயிறு
கொஞ்சம்
காணும். எனக்கு சாப்பிட
அண்ணா கறி விடுற நீங்கள் பெருசா விட மாட்டீங்க.
எப்படி எப்படி எப்படி
உனக்கு இதெல்லாம் பிடிக்குமா உருளைக்கிழங்கு?
எனக்கு வேணாம், உருளைக்கிழங்கு.
என்ன
உருளைக்கிழங்கு அவன் பெரிய சாப்பிட மாட்டேன் சொல்லி விட்டார், சித்தி சொல்லி விட்டா உருளைக்கிழங்கு மட்டும் கொடுக்க சொல்லி.
ஐயோ
ஆ சரி, இல்லை ஒரு ரச்சி ஒன்று வைப்போம் என்ன.
எனக்கு ஈரல் கொண்டு வராங்க இருந்தா.
ஈரலோ புடுங்கி தான் எடுக்கணும் ஈரல்.
ஓ
பாருங்க, இந்த இந்த வயிற்றுக்கு ரெண்டு இரவு.
ரைட், காது ஒரு எலும்பு.
ஐயோ காணும் எனக்கு.
அது வீட்டில் கணக்கு சாப்பிடால கொஸ்டலு கூட போடும்.
ஏ
கிழங்கு
ஆ கணக்கு சாப்பிட்றபடியே காலத்தை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஸ்டலுக்கு கூட போகிறோமா சொல்கிறார். அப்படி சொல்லக்கூடாது, பேசிடணும். வலிச்சாச்சா ஃபுல்லாக வந்து வலிச்சு விட்டாச்சு.
சரி
சரி
இது அப்புறம் எடுக்கல அது. ம் சம்பளம் கொஞ்சம்
கை கழுவிட்டீங்களே?
ஆமாம்.
கதை வெண்டு எடுப்பு எடுக்கிறானா?
சாத்து நிப்பாடுறேங்க ஏதானா நிப்பாடுறேன்.
ஆ பாட்டு கேட்டுக்கொண்டே இருக்குது. அப்போ ஆ நைட் பார்த்து கொண்டு இருக்குது.
இல்லை லைட் பற்றி கொஞ்சம் இது ஆட்டோமேட்டிக்
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்கள்கிட்ட நைட் சாப்பாடு. பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரிலாம் நிற்கக்கூடாது.
ரச்சியை பாருங்க, சும்மா பஞ்சு போல கிடக்கு.
ஒரு ரஜி சாப்பிட்டா கொஞ்சம் மனம் திருப்தியாக தான் இருக்கும். சரியா? ஓகே. மீன் சம்பளம் பேர் நான் தான் செய்தேன்,
ஆமாம்,
அதான் பிடிக்குது, அதான் பிடிக்குது.
சும்மா இது விரதம் முடிஞ்சு அண்ணியும் அம்மா வந்து செய்த சாப்பாடு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கும்.
சரியோ? எப்படி இருக்கு? ம்
அந்த புளியை விட்டு போட்டு
ம்
ஆ
கொஞ்சம் சாதம் நான் தான் புல குழப்பி விட்டேன் போல. ஏன்னா
ம்
அந்த முட்டையில் பொரித்து சாப்பிட்ற விட மேலே அந்த மீண்டின் வந்து சம்பல் போட்டு சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது.
கறி நல்லா கிடக்கா. யார் வச்ச?
மதியம் வந்து நாங்கள் சாப்பிட நாங்களும் என்னாலும் செய்ய நார்மலாக உங்களுக்கு சும்மா நாங்கள் விரதத்தை பிறகு நாங்கள் என்ன சமைக்கிற அப்போ அதை காட்டுறோம் உங்களுக்காங்க.
என்ன சாப்பிட கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
அதான்
என்ன ஊமே
அப்போ அது சரி.
சம்பல் அப்படி எடுத்து வெங்காயத்தில் ம்
அப்போ மினிஸ்டர் நான் பிடிச்சது உங்களுக்கு கோயில்?
ஆ நசிச்சு சாப்பிட
கோயில் நான் பார்த்தீங்களா, சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு வினோதம் கௌதத்துடைய நடனத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா?
என்ன
சொல்லுங்க. கொஞ்சம் நக்கல் கூட்டிட்டேன் நான் வேணும் அவளுக்கு. என்ன என்ன வேணும் நக்கல் கூட்டிட்டேன்.
பஞ்சு போல
லட்சத்தனை லட்சத்தனை இந்த லட்சம் உனக்கு இப்படி எங்கிற பெரிய லட்சி
கறி வைக்கிற அம்மா
போய்க்கு சரியா?
ஒரு கூகுள் கோழி பஞ்சு போல வேற லெவல்.
வரல வரேன். சம்பளம் எடுத்து சாப்பிடுங்க.
இந்த குழம்பி போல் நல்ல மாதிரி சம்பளம் கொஞ்சம் புளி கொஞ்சம் கூட விட்டுட்டேன். விட்டாலும் பரவாயில்ல, நல்லா தான் கிடக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ம் உருளைக்கிழங்கு
என்னண்டு
அம்மா கொடு.
வினுசுக்கு பிடிச்ச கறி என்ன வினுசு உங்களுக்கு?
எனக்கு தம்பி மட்டன்
மட்டன்.
மட்டன் நம்ம சொல்லுவா.
மாடு
மட்டன் என்னது?
மாடா ஆடு
மட்டன் ஆடு, பீஃப்ண்டா தான் மாடு.
எங்களை
சிக்கனண்டா கோழி பிக்கண்டா வண்டி.
நேற்று அண்ணாவை காண ரெண்டு கோயிலில் இலவச பண்ணினாங்க.
என்னண்டு யாரு அம்மா கொஞ்சம் குழம்பு வேணுமோ வினுசு?
அண்ணாவை
அம்மாவை குழம்பு இருக்க.
பாத்தீங்களா, சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஆளை இதுக்கு ஆளை இதை ஆளை வேஷம் விலைக்கு விட போகிறோம்.
ஓமா
ஆட ம்
கொஞ்சமா கொண்டாங்க.
வீடியோ காட்டணும்.
இப்படி ஒன்றா இருக்குமா?
வீட்டே மின்னைக்கு கோழி.
ம்
ம் எனக்கு சாப்பிடுதா
<laughs>
டேய் அவங்க சொன்னாங்க இப்போ இந்த கோயிலேருந்து எடுத்தவங்களாம் இப்போ ஒரு பாட்டு ஒன்று பாட்டுக்கு ஆடுவோம்னு சொன்னாங்களா, அதுக்கேற்ற மாதிரி சின்ன ஒரு டான்ஸ் ஒன்று இருக்குதா, வெயிட் பண்ணுங்க. என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்டா? முதல்ல ஆடுவா தெரியுமா ஒரு ஆட்டம் ஒன்று,
அது கவலை எப்படி?
அது ஒரு பாட்டு ஒன்று தெரியுமா?
என்ன தெரியும்?
இந்த பாட்டுக்கு
ம்
எப்படா புக்ஸ் அடிச்சு நினைக்கிறேங்க இதெல்லாம்.
சொல்லுங்க.
நீங்க போடுறதுக்கானே அப்படி என்னட்ட கொண்டு வந்து நீங்க போடுறீங்க. அதனால எதுவுமே
ம் பண்ணுமா
ஐயோ வேண்டாம். வீடியோ காட்டுங்க குழம்ப. ஆ குழம்பு
காணுமா?
வச்சு
மாட்டு எலும்பு வருது.
மாடில ஆடு
கோழி கோழி கோழி
ம் ம் இது வந்து புரோயல் கோழி அம்மா.
ஒண்ணுமே குழம்புணுமே
வேணாம்.
உரைக்குது பெருசு உங்களுக்கு.
இதை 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 நெஞ்சு குத்தல இப்படித்தான் வயது போன காலத்துல
ஏ உங்களுக்கு என்ன ஏகான்னு சொன்னது என்னத்துக்காண்டி என்ன வருத்தம்? ஆ
அந்த பௌர்ணமி வரை
இங்கிருட.
ஐயா
நீங்க நுள்ளி நுள்ளி எனக்கு இன்ஜெக்ஷன்.
நான் காய் நிற்கிது எடுத்து நான் தான். ஆமாம் வாட்டர் வாட்டர்
அப்படியே தெரியுமா நீங்க வீடியோ வந்துருக்கலாம் தெரியுமா?
வீடியோ காட்டணும் தண்ணி.
ஆ நல்லா
உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருக்குது.
ஆடு சத்தியமா எனக்கு நெஞ்சு குத்து.
நைட்டில் வந்து நீங்களும் செய்து பாருங்க. ஏன்டா ஆ அப்படி சொல்லக்கூடாது. ஆடும்
எனக்காண்டி போக மாட்டேன்.
சின்ன ஆட்டமா, சின்ன நார்மல் சின்ன ஆட்டம்.
இதெல்லாம் வீடியோக்கு வரையில
நீங்கள் மறக்காம செய்து பாருங்க எப்படி இருக்குன்னா.
ம்
சம்பல் தேசி புளி வந்து ரெண்டு விடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் தேசிக்க,
வார்த்தை விடாங்க.
அப்போ தான் புளிக்குமாடா.
நான் ஒன்று விட்ட பிடிக்குது.
இது ரசகுல்லா வீடியோ. ரசகுல்லா ம்
நாடு வயிற்றுல அந்த புள்ள
அப்படி இருக்கு சும்மா நார்மலாக தான் இருக்கும் சார், சரியா? அப்படி இருக்கு. ம்
வயிற்றுக்கு இப்படி தான் போனது சமைக்காது.
ரெண்டு சமைச்சு போடுறேன் பாருங்க. என்ன நீங்கள்
ப்ரோ
கோழி எப்படி இருக்கும்?
ஆ கண்ணு தாங்க.
அம்மாவுக்கு சரியான வெக்கம்.
ம் ம் தெரியா தெரியா
இப்போ பேர் நீங்களே நான் அழகி மாதிரி இருக்கிறீங்க வீடியோவில் ஒர்க்க பண்ணீங்க. தண்ணி கடையிலன்னு சொல்லக்கூடாது தாங்க.
தண்ணி கேட்டது நான் எங்கடி போய்க்க பிள்ளைக்கு
ம் ஆ
எட்டண்டு பூரி.
வித்தியாசம் வந்துடா.
பன்னெண்டு இருபத்தி நாலு.
இது மாதிரி என்னடா இவ்வளோ நேரம் வந்துட்டு நேரம் யாரும் நான் முடிக்கணும்.
ஆ சரி. ம் பாருங்க.